யாரெல்லாம் விசுவாசம் வைக்கிறானோ ஒரு மனுஷன் மேல, ஒரு ஒரு முதலாளி மேல ஒரு ஒரு ஆளு ரொம்ப விசுவாசமா இருந்தான்னு வச்சுங்களேன், ஒரு வேலைக்காரன், அவனை என்ன செய்வார் முதலாளி? என்ன செய்வாருங்க? கனப்படுத்துவார். ஆண்டவர் சொல்றாரு, உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாயிரு, அநேகருக்கு உன்னை அதிகாரி ஆக்குவேங்கிறார்.
கொஞ்சத்தில் உண்மையா அநேகத்திற்கு. ஆமென்.
நான் இப்ப அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் இதை. நாம செய்கிற வேலையில, நாம செய்கிற தலங்கள்ல அதுக்கு யோக்கியவானா நடக்க நம்ம முயற்சி செய்யணும். அப்பதான் அந்த உயர்வு வரும். வார்த்தையை அனுப்புன தெய்வம் உங்களிடத்துல வெறுமையா திரும்பாம நீங்க என்னென்னலாம் உங்க மனசுல இருந்துச்சோ, என்னென்ன குறைகள் இருந்துச்சோ அதெல்லாம் சரி பண்ணி உங்களுக்கு இல்ல இருக்கிற என்னென்ன தடைகள் எல்லாவற்றையும் உடைத்து வெளியில கொண்டு வந்திருக்கிறாரு. ஐயா காரியத்துல சொல்றேன்.
ஆமென்.